bluepix news உன் கண்ணில் ட்ரூத், கண்ணாடி மாதிரி காட்டும் ப்ரூஃப், நம்பிக்கையின் ஒளி நீயும் சேரு நம்ம பக்கம் வந்தால் உண்மை.
bluepix நேயர்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த வணக்கம். இன்னைக்கு நம்முடைய அரசியல் பார்வையில் பல முக்கியமான விஷயங்களை பேச போகிறோம். அதை பற்றி பேசுறதுக்காக நம்முடைய நண்பரும் மூத்த பத்திரிகையாளரும் சவுத் இந்தியன் வாய்ஸ் பத்திரிகையோட செய்தி ஆசிரியர் இணைந்திருக்கிறாரு. வணக்கம் செல்வராஜ் அண்ணா.
வணக்கம். <laughs> என்ன ஸ்பெஷல்?
ஒன்றும் இல்லை, இப்போ புதுசாக ஒரு பத்திரிகை ஆரம்பிச்சிருக்கிறீங்க, சவுத் இந்தியன் வாய்ஸு. அது சமீபத்தில் வந்து தமிழக முதல்வரை சந்தித்து ஆசி பெற்றிருக்கிறீர்கள் போல இருக்க.
கண்டிப்பா, கண்டிப்பா.
என்ன சொன்னார்?
அவரு அதான் படிச்சாரு, பார்த்துட்டாரு, ரொம்ப இதாக இருக்குது, தோளில் கட்டி கொடுத்தாரு, நல்லா பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆசீர்வதிச்சாரு.
ஓகே,
எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு ஒரு முதல்வர் போய் விசாரிச்சுட்டு.
மகிழ்ச்சி. இது சிறப்பாக வெற்றி பெறணும் சவுத் இந்தியன் வாய்ஸ்.
ஆமாம்,
ஓகே, இப்போ வந்து பாலிடிக்ஸ்குள்ளே வருவோம்.
சரி.
இப்போ ராகுல் காந்தி பேரணி பீகாரில் நடந்தது.
ம் ம்
அதில் வந்து நம்ம சிஎம்மும் அவரும் ஒரு அந்யோன்யமான அந்த பார்த்தீங்கன்னா அந்த அரவணைப்பாகட்டும், அது கையை பிடிச்சி கூட்டிகிட்டு போகிறதாகட்டும், ஒரு விதமான ஸ்ட்ராங் பாண்டிங் இருக்குல்ல. இன்னொன்று இந்த ரேலி எப்படி இருக்கும், இந்த 65 லட்சம் ஸ்கேம் ஓட்டர்ஸ் லிஸ்ட்டை வந்து பாஜக வந்து எதிர்கொள்ளவே முடியல அப்படின்ற மாதிரி ஒரு பிம்பத்தை கட்டமைக்கிறாங்கல்ல இப்போ காங்கிரஸும் அவர்களோட இந்திய கூட்டணி கட்சிகளும்.
அனைவருக்கும் வணக்கம். அதாவது இந்திய அரசியல் வரலாற்றில் வந்து முதன்முறையாக ஒரு ஹிந்தி பேசும் மாநிலத்தில் போய் ஒரு தமிழ் பேசி அதே தமிழை வந்து டிரான்ஸ்லேஷன் பண்ணி கைதட்டல் வாங்குறது வந்து சாதாரண விஷயம் இல்லை. இது முதன் முதலாக வந்து என்றைக்குமே வந்து சென்னையில் தான், சென்னையோ தமிழ்நாட்டில் ஏதோ வேறு ஏதோ இடமோ அங்கே வந்து ஒரு ஹிந்தி பேசி அதை தமிழ் மொழியாக்கம் செஞ்சு அதில் கைதட்டல் பெறுவாங்க, அங்கே இருக்கிற விஷயத்தான் பண்ணுவாங்க. ஆனால் முதன்முறையாக அரசியல் வரலாற்றில் ஒரு தமிழகத்திலிருந்து ஒரு தலைவர் போய் அங்கே போய் தமிழில் பேசி அது ஹிந்தி மொழியாக்கம் பண்ணி பேசி ஒரு கைதட்டல் வாங்குறது சாதாரண விஷயம் இல்லை. ஒன்று. ரெண்டாவது, இப்போ இருக்கிற அரசியல் சூழ்நிலையில் BJPக்கு ஒரு டஃப் கொடுக்குறன்ற ஒரு அரசியல் தலைவராக, அதாவது ராகுல் ஈக்குவலாக தமிழ்நாட்டிலேருந்து ஒரு தலைவர் போய் நாங்கள் வந்து இப்படித்தான், நீங்கள் என்ன செஞ்சாலும் நாங்கள் உடனுக்குடனாக வந்து நாங்கள் எதிர்ப்பு தெரிவிப்போம் அப்படிங்கிறத சொல்லாமல் சொல்லி தேர்தல் ஆணையத்தில் அந்த மால் ப்ராக்டிஸ் பண்ணினதை வந்து உலக அரங்கில் வந்து வெட்ட வெளிச்சமாக்க துடித்து கொண்டிருக்கிற ராகுல் காந்திக்கு துணை கொடுத்து ஒரு பெரிய பேரணியில் கலந்து கொண்டு அங்கே வந்து ஒரு சில வாரங்களில் வந்து அங்கே எலெக்ஷன் நடக்க போகுது BIHAR மாநிலத்தில். அது ஆமாம், இந்தியாவே உற்று நோக்கிட்டு இருக்குது.
அது இந்தியாவே உற்று நோக்குகிறது.
சென்ற தேர்தலே வந்து இந்த ஆட்சி பிடிச்சாங்க. அதில் வந்து நிதிஷ்குமார் பல்ட்டிகுமார் வந்து அவர் வந்து பல்ட்டி அடிச்சதுனால மறுபடியும் அவங்க ஆட்சி அவங்க போயிட்டாங்க. அதை வந்து சூதுவாது அறியாமல் அப்படி இருந்துட்டாங்க அப்படிங்கிறனால தான் போயிடுச்சு. ஆனால் இந்த முறை அவங்க விட்டு கொடுக்க மாட்டோம், மீண்டும் BIHARில் வந்து காங்கிரஸ் தலைமையிலான கூட்டணி வந்து அமையும், அதாவது லாலு பிரசாத் யாதவ் காங்கிரஸ் ஆகிய தலைமையிலான கூட்டணி வந்து அமையும் அப்படின்னு சொல்லிட்டு முதல்வர் அங்கே வந்து சவால் விட்டு வந்துக்கிறாரு. இது வந்து தமிழகம் மட்டுமல்லாது இந்திய அரசியலில் வந்து ஒரு பெரிய மிகப்பெரிய ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஒரு அம்சமாக பார்க்கப்படுகிறது.
ஒரு கிங் மேக்கரா ஸ்டாலின் அவர்கள் உருவாகிட்டு இருக்கிறாருன்னு சொல்லலாமா?
சொல்ல, அதாவது வந்து என்றைக்குமே வந்து ஒரு ஹிந்தி, அதாவது இப்போ இருக்கிற BJP RSS வந்து எல்லாத்துலேயுமே பேப்பர் மூலமாக ஒரு அதாவது இடி ஐடி இது மூலமாக வந்து அடக்கி ஆள்வாங்க. அதுக்கெல்லாம் திமிரி எழுந்து கொண்டு என்னை நீ எதுவுமே செய்ய முடியாது, நான் இப்படித்தான் உன்னை முன்னால் நீ முடிஞ்சு பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அரசியல் அரங்கில் எதுக்குமே எதிர்கொண்டு நிற்கிற ரெண்டு தலைவர்கள் இப்போது இருக்கிறாங்க, ராகுல் காந்தி அண்டு மு.க. ஸ்டாலின் அவர்கள். இந்த ரெண்டு பேருமே வந்து இப்போ அரசியலில் வந்து மற்றவங்களும் துணை கொடுத்து வாங்க அப்படிங்கிற போது இது எதிர்காலத்தில் வந்து இது அரசியலில் வந்து மிகப்பெரிய ஒரு, அதாவது BJP இங்கிருந்து நீ ஓடு அப்படிங்கிற அளவுக்கு தான் இருக்கும் அப்படிங்கிறதா இவங்களோட அதாவது ஊற்றுக்கண்ணாக இருக்கிறாங்க. இந்த அரசியலுக்கு எதிராக ஒரு ஊற்றுக்கண்ணாக இருந்து செயல்படுறாங்க. இது உண்மையாகவே வரவேற்கத்தக்கது. அதாவது எப்பவுமே வந்து இதெல்லாம் பார்த்தீங்கன்னா முன்னாடி வரைக்கும் இங்கிருந்து யார் அங்கே போகிறது, ஹிந்தி பேசுகிற மொழியில் நம்ம பேசி திமுக பேசி நமக்கு என்ன லாபம், இதனால் நமக்கு ஒன்றும் ஆக போகிறது இல்லை அப்படின்ட்டுலாம் யோசிச்சு பண்ணோம்னா எதுவுமே நடக்காது. ஆனால் எதையுமே வந்து நமக்காக லாபம் இல்லை, இது இதுவும் இல்லை, எதுவுமே இல்லை, அதனால் நம்ம போய் அவ்வளோ தூரம் போய் ட்ராவல் பண்ணி இந்த அரசியல் பண்ணணும்னு அவசியமா அப்படின்னு கூட கேட்கலாம். ஆனால் அதையெல்லாம் புறந்தள்ளி விட்டு இன்றைய அரசியல் சூழ்நிலையில் அகில இந்திய அளவில் BJP எதிர்க்கின்ற ஒரே சக்தி வாய்ந்த ஒரு முதல்வர் யாருன்னா அவர் மு.க. ஸ்டாலின் அப்படிங்கிற ஒரு அங்கீகாரத்தோடு நான் இப்படித்தான் வருவேன் அப்படின்னு சொல்லாமல் சொல்கிற ஒரு நிகழ்வு தான் இந்த பீகாரோட பேரணியில் கலந்து கொண்டது அப்படிங்கிறத நம்ம யதார்த்தமாக பார்க்கக்கூடிய ஒரு சாராம்சமாக இருக்குது. இனி
ஸோ இது வந்து பீகார் தேர்தல் வந்து இந்தியா முழுக்க மட்டும் இல்லை, முக்கியமாக வந்து சந்திரபாபு நாயுடுவும் எதிர்பார்த்துட்டு இருக்கிறாரு. BJP யோட ரிசல்ட்டு பொறுத்து அவருடைய ஸ்டாண்டு மாறலாம், எப்படி வேண்டுமானாலும் போகலாம். ஸோ இந்த நேரத்தில் இப்போ BJP க்கு தான் இப்போ இக்கட்டான சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டதுன்னு பார்க்கலாமா?
அதாவது BJP இன்னைக்கு வந்து ஒரு
என்ன பண்ணியாவது ஜெயிக்கணுன்ற ஒரு ஆதங்கம் இருக்கும்ல.
அதாவது ஒரு ஒரு மாநிலத்திலேயோ இல்லை மத்தியிலேயோ தேர்தல் நடந்துச்சுன்னா ஒரு வருஷம் வந்து அவங்க அஜெண்டா போட்டு ஒர்க் பண்ணுவாங்க. 24/7 ரவுண்ட் கிளாக் அப்படிங்கிற ஒரு சாராம்சத்தில் தான் அவங்க வந்து ஒர்க் பண்ணுறது. அந்த சாராம்சத்தில் வந்து தமிழ்நாடு இன்னும் ஒரு 7-8 மாதத்தில் தமிழ்நாடு வருது, இப்போ பீகார் இன்னும் ஒரு மாதத்தில் வருது. இப்படி இருக்கிற சூழ்நிலை வந்து இப்போ அங்கே வந்து அதாவது எந்த நேரமும் அரசியல் என்ன செய்யலாம், எப்படி வெற்றிக்கு வழி, அது என்ன வேலையாக இருந்தாலும் கூட பரவாயில்ல அப்படின்ட்டு அஜெண்டா போட்டு வேலை செய்கிற ஒரே இயக்கம் BJP தான். அதுக்கு துணை நிற்கிறது வந்து 32 அம்ச துணை அமைப்புகள் இருக்குது. RSS உள்ளிட்ட விஜய பஜ்ரதங்கள் இந்த போன்ற அமைப்புகள் நிறைய இருக்குது. VPP எல்லாம் சொல்லுவாங்க. அப்புறம் இந்த அமைப்புகள் எல்லாம் சேர்ந்து தான் வந்து எப்படியோ ஜெயிக்க வைக்கணும் அப்படிம்பாங்க. ஆனால் இவங்க பார்த்தீங்கன்னா கூட்டணியில் இதுக்கெல்லாம் வந்து முட்டுக்கட்டை போட்டு எப்படியும் இதுக்கெல்லாம் அந்த கிட்டத்தட்ட ஒரு 30 லட்சம் 40 லட்சம் ஓட்டுகள்லாம் சேர்த்துக்கிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் வந்து அது அது நீதிமன்றமோ இல்லை கட்சிகளோ வந்து இதுக்கெல்லாம் எல்லா பக்கமும் அவங்களுக்கு துணை நிற்கிறது வந்து நம்ம கண்கூட பார்க்கறது உண்டு. இதையெல்லாம் மீறி ஜெயிக்கிறது சாதாரண விஷயம் இல்லை அப்படிங்கிறதா. இது வந்து அரசியல் அரங்கில் ஒரு கேள்விக்குறிதான். பார்த்தாங்க, இவங்க ஒன்று சேர்ந்துட்டாங்களா, இவங்க ரெண்டு பேரும் போய்க்கிறாங்களே, இது என்ன ஆகும் அப்படின்ட்டு வெளியே சொல்ல முடியாத ஒரு டஃப் கொடுக்குற அரசியலை தான் இப்போ நேற்று ராகுல் காந்தியும் மு.க. ஸ்டாலின் அவர்களும் செஞ்சது. இது வந்து அரசியல் அரங்கில் வந்து யாருமே தவிர்க்க முடியாது. ஓ, இது வந்து மற்ற மாநிலங்களுக்கும் வருமா அப்படின்னா வரும்.
இந்த தாக்கத்தை ஏற்படுத்தும்ல.
எங்கெங்கெல்லாம் நிச்சயமாக தாக்கத்தை ஏற்படுத்தும்.
இப்போ அமித்ஷா இதை கூர்ந்து கவனிச்சுட்டு இருப்பார்ல, நம்மளே இவ்வளோ பேசும்போது அவருக்கு தெரியாதா? கிரவுண்ட் ரியாலிட்டி ரிப்போர்ட் கையில் வச்சிருப்பாரு, என்னென்ன விஷயங்கள் பண்ணணுன்றதை தட்டி தூக்கிட்டு இருப்பார்ல.
இப்போ நீங்க மட்டும் தமிழ்நாட்டுக்கு வந்து சென்னை டெல்லியிலிருந்து குஜராத்லேருந்து டெல்லியிலேருந்து மாதம் மாதம் வர்றாரு. யாரு? அமித்ஷா வர்றாரு.
ம்
இங்கே என்ன நடக்குதுன்னு சொல்லி பார்த்து வர்றாரு.
ம் இப்போ 3-4 நாளைக்கு முன்னாடி வந்துட்டு போனார்
அப்போது ஆமாம், நீங்கள் மட்டும் வர்றீங்க, நாங்கள் வர என்ன வர்றோம் பார்க்குறீங்களா அப்படிங்கிறது அது மீனிங். நானும் வர்றாங்க.
இப்போ ஸ்டாலின் அவர்கள் போனது.
ஆமாம்மா, அதுவும் அங்கே மீனிங்கே அதுதான்.
ம் ம்
இப்போ தமிழில் போய் அங்கே பேசி ஹிந்தி மொழி பார்க்க மட்டும் பேசுகிறது சாதாரண விஷயம் கிடையாது. யாரும் அங்கே தலைவர்கள் வந்து கொஞ்சம் சுணக்கம் காட்டுவாங்க. அதெல்லாம் வந்து போன அரசியலெல்லாம் வந்து நம்ம இதே வந்து கலைஞர் வந்து இருந்திருந்தாருன்னா இது வந்து நம்ம போக முடியுமா, அங்கே என்ன அப்படி ஒரு இதாக இருக்கா, வேணாமே அப்படிங்கிற மாதிரிலாம் யோசிப்பாங்க. ஆனால் இவர் எதையுமே எந்த காம்ப்ரமைஸ் பண்ணாம நடங்க போகலான்னு சொல்லிட்டு அங்கே போய் திடீர்னு போய் நின்னது வந்து இது தென்னிந்தியாவில் வந்து ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்திக்கிறது தான் பார்க்கணும். மற்றவங்களுக்கும் ஒரு பக்கத்தில் இருக்கிற கேரளா சரி, ஆந்திரா சரி, கர்நாடகா சரி, இது மற்ற முதலமைச்சருக்கும் ஒரு தூண்டுகோல் அமையும் அப்படிங்கிறத ஒரு இந்த மாதிரி செய்யலாம் வாங்க, எது இருந்தாலும் துணை இப்போ எல்லாரும் சேர்ந்து நிற்போம், எல்லாம் சேர்ந்து BJP எதிர்ப்போம் அப்படிங்கிற ஒரு அஜெண்டா. அது ஒரு இது ஒரு முதல் விதையாக இருக்கும் அப்படிங்கிறதான் நம்ம எதிர்பார்க்குறோம்.
இப்போ தமிழக அரசியலுக்கு மீண்டும் வருவோம். தமிழக முதல்வரை விஜய் அவர்கள், விஜய் ப்ரோ அவரோட மாநாடுல கூட்டத்தை பார்த்தோன்னா அந்த ஆர்ப்பரிப்பான நேரத்தில் குஷியா uncle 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 Stalin very wrong அங்கிள்னு சொல்லியிருக்கிறாரு.
ம் ம்
அது தமிழ் படுத்தப்படும் போது ரொம்ப இதாக இருக்குது. இது பொதுமக்கள் மத்தியில் ஒரு மாதிரியான கலவையான விமர்சனங்களை வருதா, கடும் விமர்சனங்களை எழுப்பியிருக்கு. இது எப்படி பார்க்குறீங்க?
அதாவது விஜய் வந்து சின்ன அவங்க கூட இருக்கிறவங்களெல்லாம் வந்து விஜய் அங்கிள் அப்படின்ட்டு கூப்பிட்டா அவர் ஒத்துக்குவாரா? அவர் பேசினா நல்லா இருக்குமா? பொது வெளியில் வந்து விஜய் அங்கிள் வாங்க அங்கிள் அப்படின்னு சொன்னால் ஒத்துக்குவாரா? இது வந்து அதாவது தனிப்பட்ட வாழ்க்கைக்கும் பொது வாழ்க்கைக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. அதாவது விஜய் வந்து இதை புரிஞ்சுக்கணும். ஏற்கனவே வந்து தனிப்பட்ட முறையில் நீங்கள் வந்து சினிமா நடிச்சுக்கிறீங்க, அவரோட மகன் வந்து தயாரித்த படங்கள் எல்லாம் நடிச்சுக்கிறீங்க, அப்போ வந்து வீட்டுக்கு போய் சந்திச்சுக்கிறீங்க, வீட்டில் துணைவியார் அவங்க எல்லாத்தையும் சந்திச்சுக்கிறீங்க. அப்போ வந்து அங்கிள் கூப்பிட்டுருக்கலாம் நீங்கள் வந்து, அதை பற்றி யாருக்கும் தெரியாது. நீங்கள் ஒரு வேளை கூப்பிட்டுருந்தா கூட உண்மைதான், அப்படி தான் எனக்கு தெரிஞ்ச தகவல் நீங்கள் வீட்டில் அப்படி தான் கூப்பிட்டுருக்கீங்கன்னு எனக்கு தெரியுது. ஆனால் அதே வந்து பொது வெளியே வர்றபோது நீங்கள் ஒரு கட்சி தலைவர், ஒரு முன்னோடியாக இருந்திருக்கணும்.
இல்லை, இது கிண்டலான பேச்சு. இது
இல்லை, அதான் சொல்கிறேன், நீங்கள் வந்து ஒரு கட்சி தலைவர், கட்சி பல லட்சம் பேரை நீங்கள் திரட்டி ஒரு மாநாடு நடத்துறீங்க, ஒரு முன்னோடியாக இருக்கணும். இந்த கட்டு கட்டிட்டு ஓடுறது ஒடிடுறது அதை வந்து ஒரு தலைவனுக்கு அழகல்ல ஒன்று. ரெண்டாவது வந்து சினிமாவுக்கு ஓகே, அதை வந்து அந்த கட்டு கட்டிட்டு ஓடுறது வந்து உங்களோட கட்டு கட்டிட்டு வந்து பஸ்ஸில் ஏறி ஒரு பையன் போகிறான், காலேஜ் போகிறான், அதெல்லாம் ஒத்துக்குவாங்களா?
சினிமாவுக்கு நல்லா இருக்கும்.
உங்கள் கட்சிக்கு எவ்வளோ கெட்ட பேர் தெரியுமா? இதுக்கு வந்து நீங்கள் வந்து ஒரு தலைவனாக ஒரு முன்னோட்டமாக இருக்கணும் எல்லா விஷயத்திலும், பேசுகிறதுலையும் சரி, எழுதுறதுலையும் சரி, நடைமுறையிலையும் சரி. இப்போ நடைமுறை வந்து இது தப்பு, கையில் கட்டினது ஒன்று பேசு வந்து அங்கிள் அங்கிள் கூட்டுறது ரெண்டாவது தப்பு. இது வந்து எதிர்கால அரசியலுக்கு வந்து இது ஒரு வந்து மிகப்பெரிய கரும்புள்ளியாகத்தான் இருக்கும். இதை விஜய் புரிந்து கொள்ள வேண்டும்.
இதற்கு அண்ணாமலையே கடும் கண்டனம் தெரிவிச்சிருக்கிறார். பெரிய விஷயம் அது.
ஆமாம் ஆமாம்.
ஏன்னா ஒரு மாண்புமிகுன்னு எதுக்கு சொல்றோம் முதல்வரை?
ம்
இல்லை, இவர் அங்கிள் ஒரு சாதாரணமாக சொல்லியிருந்தார், அங்கிள் அங்கிள் திருப்பி திருப்பி கூப்பிடும் போது எரிச்சலை உண்டாக்கி அவனை வந்து அப்பான்னு வேற கூப்பிடுறாங்க.
ம்
இதெல்லாம் தேவையற்ற வார்த்தை இல்லை.
அதாவது அதாவது அரசு
இல்லை, இவர் அதான் இன்னொரு பத்திரிகையாளர் கேட்டார், கொடநாட்டில் நிற்கும் போது தலைவன் படத்துக்கு பிரச்சனை நிற்கும் போது அப்போ ஜெயலலிதா ஆண்டின்னு கூப்பிட்டுருக்கலாமே.
ஆண்டின்னு விட்டு அவர் அவ்வளோதான், அடுத்த நிமிஷம் அவங்க அதுதான் அங்கே நீங்கள் இப்போ சொல்கிறீங்களே இந்த வார்த்தை, இது போனால் போகுது, இதை வந்து நம்ம வந்து அரசியலில் வந்து ஜனநாயகம் எடுத்துக்குவோம்.
ம், தட்டி விட்டுட்டு போயிட்டாரு.
இல்லை இல்லை, வந்து கலைஞரே அந்த மாதிரி தான் எடுத்துக்குவார். இப்போ அதில் அதான் இவர் சமாதானம் இவர் கொஞ்சம் ஸ்ட்ரிக்டாக இருந்தாருன்னா இன்னும் பெரிய விஷயமா இருக்கும்.
இல்லை, அதான் இவரை தான் சொல்கிறான், முதல்வரை தான்.
இவர் எதுவுமே கண்டுக்காம அதெல்லாம் கண்டுக்காம நீங்கள் என்னமோ பேசிட்டு பாப்பா, நீ எல்லாம் பொருட்டே இல்லை.
ஒரு நீலாம் ஒரு பொருட்டே இல்லை,
அதே சமயத்தில் வந்து நீ பேசினாலும் நான் வந்து அதெல்லாம் பெருசாக உன்னை வந்து ஒரு எதிரியாக நினச்சி உனக்கு அதுக்காக வந்து உன்னை கைது பண்ணி உன்னை வந்து இப்போ கைது பண்ணி உன்னை பெரிய ஆளாக்கி அந்த விஷயமெல்லாம் எனக்கெல்லாம் வேண்டாம்.
இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து டைம் வேஸ்ட் பண்ண முடியாது.
உனக்குன்னு தகுதியான எங்கள் ஆளுகள் இருப்பாங்க, திமுக இருப்பாங்க.
ம்
உனக்கு ஒரு போஸ்ட் அடிச்சு ஓட்டினா அதே ஒரு பதிலாக இருக்குது.
ம்
வேண்டாம் ப்ரோ, அளவு மீறுற ப்ரோ, ஓவராக போகிற ப்ரோ அப்படின்னு ஒரு போஸ்ட்டே உனக்கு பதில் சொல்லு அப்படிங்கிற சொல்லாமல் தான் திமுக வந்து மதுரையில் அந்த போஸ்ட் ஒட்டிக்கிறாங்க அப்படிங்கிறத நாம் பார்க்குறோம். அது வந்து அதுதான் உனக்கு அரசியல். அப்புறம் அதுக்கு தகுந்த மாதிரி அடுத்த அரசியலில் வந்து இவர் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் வந்து அதுக்கு ஒரு பதில் சொல்லியிருந்தார். அதுக்கும் ஒரு ஓகே, உங்களுக்கெல்லாம் லெவலுக்கு தகுந்த மாதிரி தான் பதில் சொல்லுவாங்க அப்படிங்கிறத திமுகவோட.
கே நேரு அவர்களும் சொல்லியிருந்தாரு.
ஆமாம், அதனால் வந்து விஜய் வந்து இவ்வளவு மாஸ் காட்டுறாரு, போறாரு, வராருன்னு எழுதுறாங்க. அது உண்மையாக பொய்யான்னு தெரியாது. ஆனால் அதே சமயத்தில் வந்து அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு தலைவன் தொண்டர்களுக்கு வழிகாட்டியாக இருக்கணும், முறைப்படி இப்படி தான் நடந்துக்கணும் அப்படிங்கிறத செயல்பாடுகளை காட்டணும். அந்த மூலமாக இது சரியில்லை அப்படின்னு தான் அர்த்தம். உங்களுக்கு ஈக்குவலாக வந்து இன்றைக்கி சீமான் பேசிக்கிறாரு. நீங்கள் அன்னைக்கு ஃபஸ்ட்டு கூட்டத்தில் sir Stalin sir, CM sir அப்படின்ட்டு கூப்பிட்டீங்க. ரெண்டாவது கூட்டத்தில் அங்கிள் அங்கிள்னு கூப்பிட்றீங்க. உனக்கு ஒரு கொள்கையே கிடையாதா? நீ அங்கிள் அங்கிள்னு கூப்பிட்ற, நீ எனக்கு ஜங்கிள் ஜங்கிள்னு கூப்பிடுற. நீ ஜங்கிளில் போய் வேலை செய்ய, நீ அங்கே போய் காட்டு முன்னாடி போய் வேலை.
அவர் தான் லைனுன்னு சொல்லிட்டாரு.
ஆமாம், அப்போ வந்து சீமான் சொல்கிறது அது கரெக்டான வார்த்தை இது.
ம்,
அதாவது ஒரு தலைவனாக இருக்கிற அவர் வந்து 1000 விமர்சிக்கிறார், முதல்வரை விமர்சிக்கிறாரு, எடப்பாடி விமர்சிக்கிறாரு, எல்லாத்தையும் அண்ணாமலை விமர்சிக்கிறாரு, எல்லாத்தையும் விமர்சிக்கிறார். விமர்சிக்கிற ஒரு பொருள் உண்டு, ஒரு அர்த்தம் உண்டு, ஒரு தரம் உண்டு.
தரம் உண்டு.
அந்த மாதிரி இருக்கணும். நீங்கள் இன்னும் அரசியல் அரிசி கூட தெரியாமல் இருக்கிறீங்களே. அதனால் வந்து விஜய் வந்து இதுக்கெல்லாம்
அவர் அங்கே சொன்ன குட்டி கதையும் சீமான் சொன்ன கதைன்னு மீம்ஸ் எடுத்து போட்டாங்க. இப்போ
அதான் இப்போ வந்து நீங்கள் வந்து அதிகமாக வெளியே வராமல் இருக்கிறதுக்கு ஒரு நல்ல காரணமாகவும் தெரியுது. ஏன்னு கேட்டுட்டீங்கன்னா ஒரு டைம் வந்து இத்தனை பிரச்சனையை பண்ணி விட்டு போவீங்க. இன்னும் டெய்லி வந்து எத்தனை பிரச்சனை பண்ணுவார் விஜய்? வெளியே பேச தெரியாமல், எழுத தெரியாமல், சொல்ல தெரியாமல். அதாவது அரசியல் ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. அதை வந்து நிறைய கற்றுக்கணும். அது பெரிய கடல். நீங்கள் கடல் போன்ற கூட்டத்தை கூட்டினாலும் அதில் கட்டுப்பாட்டோட தொண்டர்களை எப்படி கொண்டு போகணும்னு தெரியும். உங்களுக்கு எதிராக வந்து இன்றைக்கி வந்து ஒரு தொண்டன் வந்து கேஸ் கொடுக்குறான், எப்படி கொடுக்குறான், ஏன் கொடுக்குறான்? உங்கள் மேலே ஒரு அக்கறை இல்லை, உங்கள் மேலே ஒரு பாசம் இல்லை, அப்படி தான். அதனால தான்
இல்லை, அதுலேயே வந்து அந்த தொண்டன் இந்த தொண்டன் இல்லை அப்படின்றாங்க. ஆனால் ஒரு விஷயம் என்னன்னா, கான்செப்ட் என்ன, ஒருத்தரை தூக்கி கீழே போட்டிருக்கீங்க உங்கள் பவுன்சர்ஸ், அது வீடியோ இருக்கு, அது கண்டுபிடிச்சி அவனே வந்துட்டு எனக்கு இல்லை அங்கிள்னு சொல்லுங்க, விஜய் அங்கிள் அந்த மாதிரி பண்ணலன்னு சொல்லிட்டு போகலாமே.
அது ஒன்றும். ஒரு ரேம்ப் வந்து ஒரு 10 அடிக்கு 11 அடிக்கு கட்டி விட்டு அதில் கீழே வந்து கிரீஸ் எல்லாம் தடவி விட்டு அப்படியெல்லாம் வரக்கூடாது, பவுன்சர் போட்டு இவ்வளோ மீறி வரான்னு உங்கள் தொண்டன் எந்த அளவுக்கு இருக்கிறான் சார்? நீங்கள் வந்து புரிஞ்சுக்கோங்க. உங்களுக்கு வந்து சொல் பேச்சு கேட்க மாட்டேங்கிறான், நீங்களும் உங்களே மதிக்க மாட்டேங்க. அப்போ நீங்களும் வந்து சொல் பேச்சு கேட்க மாட்டேங்கிறீங்க. மற்ற அரசியல் தலைவர்கள்ட்ட வந்து வம்படி சண்டை பண்ணுறீங்க. இப்போ உங்கள் தொண்டனும் நீங்கள் உன்ன மாதிரி தான் இருக்கிறான் அப்படிங்கிறத தான் சொல்லணும்ல. உங்களை மாதிரி தான் தொண்டனும் இருக்கிறான், நீங்களும் அவர் மாதிரி தொண்டன் மாதிரி தான் இருக்கிறான். உங்கள் மேலேயே ஒரு கேஸ் கொடுக்குறாரு, அது யாரும் மொத்தம் உங்கள் தொண்டர் உங்களை வந்து
இப்போ இன்னொரு விஷயம் குறிப்பாக கேட்கணும், தம்பி மாரிதாஸ் யூடியூபரை, அவர் அழகாக டீசெண்டாக எல்லாரையும் வெளுத்து விடுவார்.
ம் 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 ம்
ஒரே ஒரு டைட்டில் போட்டாருங்க, சன்னி லியோனும் விஜயும் ஒன்று தான்றாரு. இதுலேயே எல்லா அர்த்தமும் அடங்கிட்டு இருக்கு. You are stage பெர்ஃபார்மர்ல crowd புல்லர், வராங்க பார்க்குறாங்க கலைஞ்சு போயிட்டே இருக்காங்க. சீமான் கேட்டிருக்கிறாரு, கொள்கை நீ வந்து கொள்கை எதிரின்ற அரசியல் எதிரின்னு சொல்ற, உன்னுடைய கொள்கை என்னன்னு சொல்லு, நீ பாஜக எதிரான கொள்கையில இருக்கியா இல்லையான்னு நேற்று பேசியிருக்கிறாரு.
அதாவது அதுதான், அதாவது ஒன்றா வந்து திமுக எதிர்க்கணும், இல்லைன்னா BJP எதிர்க்கணும், இல்லைன்னா ஏடிஎம்கே எதிர்க்கணும். ரெண்டுமே எல்லாத்து கூட சண்டை போட்டு இப்போ வந்து யாருக்குமே இவர் வந்து விஜய்க்கு சப்போர்ட் இல்லை. நீங்கள் என்ன சொல்கிறீங்க, காங்கிரஸ் எங்க கூட கூட்டணிக்கு வரும்னு சொல்லிட்டு விஜய் வந்து ரொம்ப எதிர்பார்க்குறாரு. நேற்று பார்த்தீங்கன்னா பீகாரில் வந்து முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் காங்கிரஸ் தலைவர் ராகுலோட கைகோர்த்து நிற்கிறார். நீங்கள் எந்த அடிப்படையில் வந்து காங்கிரஸ் உங்களோட கூட்டணி வருங்கிறீங்க? இது என்ன ஜவு மிட்டாய் கிடையாது. பார்த்தோன்னா ₹1 கொடுத்து ₹2 கொடுத்து உடனே வாங்குறதுக்கு நீங்கள் எந்த லாஜிக் எடுக்கிறீங்க? உங்களோட கூட்டணி வர்றதுக்கு எந்த ஒரு சாராம்சமும், அதாவது மற்ற கட்சிகளும் யோசிக்க ஆரம்பிச்சிருவாங்க, ஏன் இவர் இப்படி கூப்பிடுறாரு, இவரை நம்பி நம்ம போகலாமா? தேமுதிக கூட அப்படித்தான் யோசிக்கும். அப்போ காங்கிரஸ் நீங்கள் அது வந்து பாரம்பரியமிக்க கட்சி, 100 ஆண்டு கட்சி அது, அது உங்களோட கூட்டணிக்கு வருமா? உங்களை நம்பி எப்படி வரும்? எந்த அடிப்படையில் நீங்கள் வந்து கொள்கை ரீதியாக வந்து பெரிய ஆளாக இருக்கிறீங்களா? இல்லை விசில் அடித்தவங்க கொஞ்சங்களுக்கு வச்சுக்கிட்டு இன்னைக்கு வரைக்கும் அப்படி தான் இருக்கிறீங்க. அவங்களுக்கு ஏதாச்சும் பாடம் கற்றுக் கொடுத்துக்கிறீங்களா? அரசியல் பாடம் எடுத்துக்கிறீங்களா? கொள்கை ஏதாச்சும் சொல்லி கொடுத்துக்கிறீங்களா? இல்லை இப்படி இருக்குன்னு சொல்கிறீங்களா? விசில் அடிக்கிறது, கூறுறது, மரத்தில் ஏறுறது, அந்த ரேம்பில் ஏறுறது, இதுதானே நீங்கள் கற்றுக் கொடுத்துக்கிறீங்க. அது மட்டும்தானே உங்களுக்கு. நீங்கள் வந்து எம்ஜிஆரோட உங்களை ஒரு தயவு செய்து நீங்கள் கம்பேர் பண்ணாதீங்க. அவர் வந்து 77 ஆட்சி பிடிச்சார். 67க்கு அதில் 67க்கு முன்னே 67 10 வருஷத்துக்கு முன்னாடியே அவர் எம்எல்ஏ, பரங்கிமலை தொகுதியில் எம்எல்ஏ அவர்.
நீங்கள் 10 வருஷத்துக்கு முன்னாடியே அவர், அதுக்கு முன்னாடியே அவர் காங்கிரஸ்ல இருந்தவர். 15 ஆண்டுகளுக்கு முன்னாடி கிட்டத்தட்ட 25 ஆண்டுகள் டிராவல் பண்ணி கட்சியை நடத்தி தனியாக 72ல் வந்து கட்சி ஆரம்பிச்சு அதுக்கு ஆமாம் ஆமாம்
திரைப்படங்களை நடிக்கும் போதே தன்னுடைய கொள்கைகளை வெளியில சொன்னவர், பகிரங்கமா கட்சியில இணைத்துக்கிட்டாரு.
தன் பாட்டு மூலம் மக்களுக்கு எடுத்து சொல்லி இது மூலமாக தான் நம்ம மக்களை பிடிச்சி அவங்கள திரைக்கு வர வச்சு அவருக்குன்னு ஒரு கூட்டத்தை உருவாக்கி 77லேருந்து ட்ராவல் தனியாக 72லேருந்து கட்சியை ஆரம்பித்து 5 வருஷம் ட்ராவல் பண்ணி அடக்குமுறைகள் திமுகவோட அடக்குமுறைகளெல்லாம் எதிர்கொண்டு அப்புறம் 77ல தான் அவர் ஆட்சி பிடிக்கிறார். இவ்வளவு ட்ராவல் உண்டு. ஆனால் நீங்கள் என்னமோ ஒரு வருஷம் கூட ஆகலை, காங்கிரஸ் எங்க கூட கூட்டணி வந்துரு, தேமுதிக எங்க கூட கூட்டணி வந்துரு, இதுக்கெல்லாம் வந்து நான் ஆட்சி பிடிச்சிருவேன்.
பனையூர்லேருந்து ஸ்ட்ரைட்டாக செக்ரட்டேரியட் தான்.
என்னங்க உங்களுக்கு என்னங்க அரசியல் இது? என்னங்க ப்ரோ உங்கள் பாணியிலே கேட்கல, என்ன ப்ரோ, என்ன bro, what bro, what uncle, Vijay uncle, நீங்கள் சொல்லுங்கள் அங்கிள், விஜய் அங்கிள், இதெல்லாம் வந்து கொஞ்சம் உங்களை நீங்கள்
இல்லை, இதை வந்து இப்போ விஜய் அங்கிள் விஜய் அங்கிள்னு இப்போ 4 குழந்தைங்க ஆக்சுவலாக வந்து இப்போ ஸ்டாலின் அவர்களை அவர் வந்து விமர்சனம் பண்ணும்போது 20 வயசு குழந்தைங்க வந்து இப்போ 10th +2 படிக்கிற பசங்க 15 வயசு, இவர் வயசு 50. அப்போ எவ்வளோ வயசு டிஃப்ரென்ஸ் இருக்குது? 35 வயசு டிஃப்ரென்ஸ் இருக்குது. அங்கிள்னு தாராளமாக கூப்பிடலாம். ஸோ அது வந்து ஒரு பெரிய விமர்சனம் உள்ளா இருக்குது. யாரை பேசினாலும் மரியாதையாக பேசலாம்.
ஆமாம், இன்னைக்கு வந்து உங்களுக்கும் அவர் முதலமைச்சர், எங்களுக்கும் முதலமைச்சர் அவர். என் நாட்டு மக்கள் 8 கோடி மக்களுக்கு அவர் முதலமைச்சர், மாண்புமிகு முதலமைச்சர் மு.க.
மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்.
ஸ்டாலின் அவர்களே அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு என்ன சார் குறைச்சல்?
இல்லை ஆவுன்னா மன்னராட்சி மன்னராட்சின்றாரு.
மன்னராட்சிக்கும் மக்களாட்சிக்கும் வித்தியாசம் உண்டு, அதை முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. மன்னராட்சிங்கிற வந்து வாழையடி வாழையாக வந்து வாங்கிட்டு இருக்கிறது. இது வந்து மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அரசு. அவர் வந்து கொளத்தூர் தொகுதியில் நின்றுருக்காரு. அவர் சம்மந்தப்பட்ட எம்எல்ஏக்கள் 130க்கு மேற்பட்ட எம்எல்ஏக்கள் அவர் ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்சு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்களுக்காக உழைக்கின்ற ஒரு ஆட்சி தான் மக்களாட்சி. அதுதான் மக்களாட்சியின் தத்துவம். இவரை மக்களாட்சி தான் நடத்திட்டு இருக்கார், மன்னராட்சியில் மிஸ்டர் விஜய். நீங்கள் அதை புரிஞ்சுக்கோங்க. நீங்களே நாளைக்கு கண்டெஸ்ட் பண்ணுறீங்க எலெக்ஷனில், நீங்களும் வந்து ஜெயிச்சு வந்தீங்கன்னா, ஒருவேளை ஜெயிச்சு வந்தீங்கன்னா நீங்களும் வந்து மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அதாவது என்ன ஜனநாயகவாதி தான். அது நீங்கள் வந்து மன்னர் கிடையாது. அதையும் நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. அது கொஞ்சம் என்ன பேசுகிறோங்கிறதெல்லாம் பேச கற்றுக்கிட்டு பேசுங்க.
ஜனநாயகன்னு படத்தில் டைட்டில் வச்சு நல்லபடியாக நடிக்கலாம். அதே மாதிரி உங்கள் படமும் வெற்றி பெறணும். நீங்களும் வந்து அரசியலில் பெரிய அளவில் வெற்றி பெறணும். கூட கொஞ்சம் படித்தவங்களா அறிவாளியா நீங்களும் கொஞ்சம் நியூஸ் எல்லாம் பார்த்து அப்டேட் ஆகிக்கணும். நீங்கள் ஒரு நல்ல தலைவராக உருவெடுக்கணுன்றது எல்லாருடைய விருப்பம்.
சரி, அடுத்த ஒரு செய்திக்கு போவோம். இப்போ வந்து புதிய டிஜிபி வந்து தேர்ந்தெடுக்கிறதாக ஒரு பரபரப்பான செய்தி போயிட்டு இருக்கு. ஏறக்குறைய இன்னும் 2-3 நாள் தான் இருக்குது. அதில் வந்து யார் பேர் அடிபடுது என்னங்கிறத கொஞ்சம் விளக்கமாக சொல்லுங்களேன்.
அதாவது வந்து கிட்டத்தட்ட எல்லா நியூஸும் வந்து இவர் தான் வராரு அவர் தான் வராருன்றாங்க. இப்போ பொறுப்பு டிஜிபியை தான் வந்து போடுறதா தமிழக அரசு முடிவெடுத்திருக்கிறதா கிட்டத்தட்ட உறுதியான தகவல் வந்து வெளியாகி இருக்கு.
ஸோ இதில் வந்து முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா ஆஸ் பர் பேனல் படி போகணுன்னா சீமா அகர்வால் ஆர் சந்தீப் ராய் ராத்தோர் இவங்க தான் வந்து லிஸ்ட்டில் டாப் லிஸ்ட்டில் இருக்காங்க. இவங்களை ஒரு 3 பேரை அனுப்பணும். அதை வந்து பேனல்லேருந்து செலக்ட் பண்ணி ஒன்று அனுப்புவாங்க, ஒருத்தரை செலக்ட் பண்ணி எடுப்பாங்க. ஸோ இதுதான் நடைமுறை. இதற்கப்புறம் வந்து நிறைய பேர் சொன்னாங்க மேல்மாடி அரசியல், பங்களா அரசியல், அந்த அரசியல் என்னென்னமோ சொன்னாங்க. பட் என்னதான் இருந்தாலும் தமிழக அரசு எடுத்த முடிவு வந்து ஒரு பொறுப்பு டிஜிபி. அது யாருன்னு பார்த்தீங்கன்னா 94 IPS officer வந்து மிஸ்டர் வெங்கட்ராமன். இவர் வந்து பார்த்தீங்கன்னா நாகப்பட்டினம், திருச்செந்தூர், கோவில்பட்டி இந்த ஏரியாலெல்லாம் வந்து ஏஎஸ்பியாக தன்னுடைய பயணத்தை தொடங்கி இருக்கிறாரு. அதுக்கப்புறம் வந்து 2000ல் எஸ்பியாக பெரம்பலூரில் இருந்திருக்காரு, 2001ல் சேலத்தில் இருந்திருக்கிறாரு. அப்புறம் 2001ல் சிபிஐக்கு போயிட்டார்.
ஓ.
அங்கேருந்து 2008 வரைக்கும் சிபிஐல தான் இருந்திருக்கிறாரு. 2009ல் ரிட்டர்னு டிஐஜி சிபிசிஐடி ஆறாரு.
ம்.
2010ல் டிஐஜி சேலம் ரேஞ்சு. ஓகே, அதுக்கப்புறம் 2011ல் டிஜி விஜிலன்ஸ் ஆயிடுறாரு. அங்கேயே 2012ல் ஐஜி விஜிலன்ஸாக ப்ரொமோட் ஆகிறார். இந்த காலகட்டங்களை முக்கியமாக கவனிக்கணும். அதுக்கப்புறம் அந்த விஷயத்தை போகிறது முன்னாடி 2017ல் சிவில் சப்ளை ஐஜியாக இருக்கிறார், அட்மினாக இருக்கிறாரு. 2019ல் முதல் முறையாக சைபர் கிரைம் ஸ்டேட் வைடுக்கு ஆரம்பிக்கிறாங்க.
ஓ.
அதில் இவரை தான் நியமிக்கிறாங்க. அதுக்கப்புறம் 2021 ஹெட் குவார்ட்டர்ஸு, 2024ல் வந்து டிஜிபி அட்மினாக இருந்து இப்போ வரைக்கும் அட்மினாக இருக்கிறார். ஸோ இந்த 2011 காலகட்டத்தை வந்து நம்ம குறிப்பாக பேசி ஆகணும். சரி, அங்கே என்ன நடக்குதுன்னா அங்கே தான் ஒரு லஞ்ச ஒழிப்பு துறையில் இருக்கிறாரு.
ம்.
அங்கே இருக்கும்போது இப்போ திமுக அமைச்சர்கள் மீதும் திமுக மீதும் பல்வேறு வழக்குகள் அந்த நேரத்தில் போடப்பட்டது. அப்போ இவர் தான் இருந்தார். அப்போ ஜெயலலிதா அம்மையாரோட ஆட்சி நடந்துட்டு இருக்கு, அதிமுக ஆட்சி. என்ன இது ஒரு விஷயம் இருந்தானா, ரொம்ப ஹானஸ்டான ஆஃபீஸரா, சின்சியரான ஆஃபீஸரா, ஈஸியாக ஒரு ஃபைலை கொண்டு போய் இவர் அங்கே போடு அவரை இங்கே போடுன்னு சொல்லிட முடியாதான். இது நம்ம வந்து அதாவது சில ஐபிஎஸ் அதிகாரிகள் இருக்காங்க, அவர்கிட்ட விசாரிக்கும் போது வந்த தகவல்.
ம்.
அதே மாதிரி இவர் வந்தால் நல்லா இருக்கும், அவர் வந்தால் நல்லா இருக்கும்னு சில விசில் ப்ளோயர்ஸும் சில முக்கியமான தரவுகள் பேசுகிற ஒரு விஷயம். நான் பப்ளிக் கிட்ட ஒரு பேட்டி கேட்டேன், டிஜிபியாக யார் வந்தால் உங்களுக்கு என்ன இஷ்யூனா, டிஜிபி யார் வந்தால் என்ன, சட்டம் ஒழுங்கு அமைதியாக இருக்கணும், யாருக்கு ஆதாயம் இருக்கிறதோ அவர்களுக்கான டிஜிபி வரணுன்றது அவர்களோட தனிப்பட்ட விருப்பமாக இருக்குது.
ம். தனிப்பட்ட
கரெக்டு தானே? இப்போ இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த பொறுப்பு டிஜி சர்ச்சையில் இதை வந்து எப்படி கொண்டு வராங்க அப்படின்னும் போது உத்தரப்பிரதேசில் கிட்டத்தட்ட 5 பேர் பொறுப்பு டிஜிபியாவே இருந்திருக்கிறாங்க தொடர்ந்து.
ம். தொடர்ந்து
இப்போ ரீசெண்டாக டிஜிபிஆர் ராஜீவ் கிருஷ்ணான்னு ஒருத்தர் இருக்கிறாரு. அவர் வந்து 2026 வரைக்கும் இருப்பார் சார். உத்தரப்பிரதேச கவர்மெண்ட்ல இவரை தான் வந்து கொண்டாந்து, அதுக்கு முன்னாடி பிரசாந்த் குமார்னு ஒருத்தர் இருந்திருக்கிறார். அவரும் ஆக்டிங் டிஜிபியாக தான் இருந்திருக்கிறார் உத்தரப்பிரதேசத்தில்.
உத்தரப்பிரதேசத்தில்
இதே மாதிரி பஞ்சாப்லையும்
இது போன்ற மாநிலங்களில் எல்லா மாநிலங்களும் இப்படி பொறுப்பு டிஜிபி கண்டினியூஸாக இருந்துக்கிறாங்க அப்படிங்கிற போது இப்போ தமிழ்நாட்டு
கௌரவ் யாதவ்னு பஞ்சாப்ல ஒரு ஆஃபீஸர் இருந்திருக்கிறாரு. ஸோ பஞ்சாப், தெலுங்கானா பல உள்ளிட்ட மாநிலங்களில் அது என்னன்னா, தேர்தல் நெருங்குற நேரத்தில் சில சர்ச்சையான முடிவுகள் வரும், சில அதிகாரிகள் மீது தனிப்பட்ட விருப்பு வெறுப்புகள் எல்லாம் இருக்கும். தனக்கு தேவையான தமக்கு கட்டளைக்கு உட்பட்ட ஒரு டிஜிபியை கொண்டு வரணுன்றது அந்தந்த மாநில முதல்வர்களோட விருப்பமாக இருக்கு. ஸோ இந்த இதில் வந்து சாய்ஸ்னா ரைட் சாய்ஸாக இவர் இருப்பாருன்னு, அதற்காக அந்த லிஸ்ட்டில் வந்தவங்க எல்லாம் நல்ல அதிகாரி இல்லைன்னு சொல்ல முடியாது. ஓகேவா? அவங்க அவங்களுக்குன்னு ஒரு ஓன் ஸ்டைல் இருக்கு. சரி, அவங்கள கொண்டு வந்து விட்டால் தான் அவங்க எப்படி பண்ணுவாங்கன்னு தெரியும். ஆனால் கவர்மெண்ட் டிசிஷனை யாரும் எதுவும் சொல்ல முடியாது. இது எப்படி பார்க்குறீங்க நீங்கள்?
அதாவது இது வந்து முக்கியமான ஒரு காலகட்டம். இது ஏற்கனவே வந்து பல கான்ட்ரவர்சி போயிட்டுருக்கு. ஏன்னா எந்த ஒரு மாநில கட்சியிலும் வந்து எலெக்ஷன் இருக்கிற நேரத்தில் யாராக இருந்தாலும் சரி, அதிமுக இருந்தாலும் சரி, திமுக இருந்தாலும் சரி, தனக்கு சாதகமான ஒரு ஆள் இருந்தால், ஒரு பதவியில் அப்படி இருந்தால் கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படின்னு தான் பார்ப்பாங்க. ஏன்னா வந்து மக்களுக்கு அது வந்து சாதகமான அப்படின்னு அர்த்தம் என்னென்னா, எந்த பிரச்சனையும் வரக்கூடாது, வந்தாலும் அதை சமாளிக்கிறதுக்கு போகணும், நம்ம சொல்கிறதுக்கு தகுந்த மாதிரி ஆள் இருக்கணும். இது இயற்கை தான். அது எல்லா ஆஃபீஸரும்
மத்திய அரசின் அழுத்தத்திற்கு எங்கேயும் அடிபணிந்துடக்கூடாது, பயந்துடக்கூடாதுன்ற ஒரு தெளிவான கண்ணோட்டம் வந்து அரசோட டிசிஷனாக இருக்கும்.
ஆடி பண்ணக்கூடாது, ஆமாம் அப்படிங்கிற ஒரு இந்த காலகட்டத்தில் வந்து இப்போ கவர்மெண்ட் வந்து யாரை கொண்டு வரணும் அப்படிங்கிறது ஆஸ் அ கவர்மெண்ட்டோட விருப்பம் தான். இதெல்லாம் ஸ்டேட் கவர்மெண்ட்டோட விருப்பம் தான், முழு விருப்பம் தான். இன்றைக்கி வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட எதிர்த்து நிற்கிறது திமுக. இவங்க சொல்கிறதெல்லாம் அவங்க கேட்கல. இன்றைக்கி வந்து அதுக்கு உதாரணம் பார்த்தீங்கன்னா, நம்மளே இது கட்டுரையெல்லாம் எழுதிக்கிறோம். அந்த வந்து இந்த கவர்னர் வந்து எந்த ஒரு மசோதாவுக்கும் அது குறிப்பாக வந்து கல்லூரிகளில் வந்து விசி போடுறதுக்கு இதுக்கெல்லாம் வந்து ஒத்துழைப்பு தர மாட்டேங்கிறாரு அப்படிங்கிற அதே மாதிரி தான் இங்கே டிஜிபி கொண்டு வர்றது வந்து அவங்களும் திணிப்பாங்க. அதுக்கெல்லாம் இடம் கொடுக்காம அதாவது திமுக அரசு தனக்கு யார் வேணுமோ அவங்கள தான் கொண்டு வரணும் அப்படிங்கிறதுல வந்து பெரிய கான்ட்ரவர்சி இல்லை. இதை வந்து அவங்களுக்கே தெரியும், சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கே தெரியும். அதெல்லாம் கொண்டு வர்றதுனால தப்பு கிடையாது.
ஆனால் அதில் இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் எல்லாருமே கவனிக்கணும். எல்லாரோட ஐபிஎஸ் அதிகாரிகளோட கனவும் வந்து அது எந்தெந்த மாநிலமாக இருந்தாலும் ஃபர்ஸ்ட் வந்து கமிஷனர் ஆகணும்னு விருப்பப்படுவாங்க.
அது தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா சென்னை
கடவுள் இடம் கொடுத்தால் டிஜிபியா வரணும்னு எதிர்பார்ப்பாங்க. ஸோ அந்த ஒரு விஷயத்துல வந்து ஒரு 5 அதிகாரிகள் இதோட முடிஞ்சுது.
அவ்வளோதான்.
சரி, அதே மாதிரி பஞ்சாப்ல எடுத்துக்கிட்டாலும் சரி, அதில் ஆர்டிக்கலே போட்டிருக்காங்க, கிட்டத்தட்ட ஒரு 10 அதிகாரிகள் இந்த மாதிரி பொறுப்பு டிஜிபியா போடும்போது. ஏன்னா 2011லயும் 2016லயும் ராமானுஜமும் டி.கே.
இதில் வந்து
ராஜேந்திரனும் பொறுப்பு டிஜிபியா இருந்து அதுக்கப்புறம் டிஜிபி ஆயிருக்காங்க. ஸோ அந்த டைம்ல சீனியர்ஸ் லிஸ்ட்ல இருந்தவங்க எல்லாருமே காணாம போனது. அது
மற்ற ஆஃபீஸர்களுக்கு வந்து அந்த வாய்ப்பு கொடுக்கல அப்படிங்கிறதுக்கு இல்லை, அவங்களுக்கு வந்து திறமை இல்லை அப்படிங்கிறதுக்கு இல்லை, அவங்களுக்கு திறமை இருக்குது, யாரோ ஒருத்தருக்கு தான் கொடுத்தாகணும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில் வந்து அது வந்து என்ன சொல்கிறது, பை லக் அப்படின்னு கூட சொல்லலாம். அவருக்கு வந்துருச்சு எனக்கு வரல அப்படின்ட்டு. இப்போ சீமா அகர்வால் சொல்கிறீங்கன்னா அவங்களுக்கு தகுதியானவங்க கிடையாது, இல்லைன்னு சொல்ல முடியாது. அவங்க முழுக்க முழுக்க 100% தகுதியானவங்க. ஆனால் அதே சமயத்தில் வந்து ஆமாம், அவரும் திறமையானவர் தான், அவரும் தகுதியானவர் தான்.
சந்தீப் ராய் ராத்தரும் திறமையானவர் தான்.
அந்த அந்த சீட்டில் உட்காந்து அலங்கரித்து வேலை செய்கிறதுக்கு தகுதியானவங்க ரெண்டு பேருமே. ஆனால் இந்த சூழ்நிலையில் பார்த்தீங்கன்னா இன்னொருத்தர் வர்றது வந்து சில நகர்வுகள் இருக்குது. பின்னாடி பின்னாடி பேக் பின்னாடி பேக் பேக் அது என்ன சொல்கிறது, அது பிகண்ட் ஆஃப் the ஸ்க்ரீனில் வந்து நிறைய அழுத்தங்கள் இருக்குது. அதை ஒன்றும் செய்ய முடியாது சார். அது வந்து அரசு நடத்தி ஆகணும், அரசியல் நடத்தி ஆகணும், அரசு கவர்மெண்ட்டு ரன் ஆகணும், பிரச்சனையெல்லாம் கொண்டு போகணும். அதுக்கு தகுந்த மாதிரி ஆளுங்க தான் கொண்டு வருவாங்க. இதனால வந்து இவங்களை கொண்டு வந்ததுனால வந்து அவருக்கு மற்றவங்களுக்கெல்லாம் வந்து தகுதி இல்லை அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. அவங்களும் தகுதியானவர்கள் தான்.
யார் யாருக்கு வாய்ப்பு கிடைக்கிறதோ பெர்ஃபார்ம் பண்ணுவாங்க.
வாய்ப்பு கிடைக்கிறவங்க அதை யூஸ் பண்ணிட்டு போகிறாங்க, அவ்வளோதான். இப்போ வந்து சென்னை மாநகர கமிஷனருங்கிற வந்து இது பெரிய ப்ரெஸ்டீஜ் பதவி அப்படின்ட்டு எல்லாத்துக்குமே அந்த போலீஸ் லைனில் பேசுவாங்க. அதில் உட்காந்தாங்கன்னா மிகப்பெரிய ஆளுமை அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் இப்போ நம்ம ரிப்போர்ட்டர்ஸ், நம்ம மாதிரி ரிப்போர்ட்டருக்கு எல்லாத்துக்குமே தெரியும், மக்களுக்கும் தெரியும். ஆனால் மக்களுக்கு அது புரியாது. ஆனால் அது வந்து ப்ரெஸ்டீஜ் ப்ராப்ளம் வந்து அந்த சீட்டில் உட்காந்தோம்னா ஆமாம், ஒரு தகுதி வாய்ந்த ஒரு தலைவர்.
அந்த சீட்ல உட்காந்துருவோம்,
இப்போ எப்போ வேணாலும் வந்து போலீஸ் துறையிலையோ இல்லை பொதுமக்கள் வீதியில் பேசுகிற போதோ, இப்போ அன்னைக்கு வந்து இந்த கமிஷனராக உட்காந்துருந்தார் அருண் வந்து கமிஷனராக இருக்கிற போது இதை செஞ்சார், இப்போ வந்து ரவிக்குமார் இருக்கிற போது எதாவது செஞ்சார், அப்போ பல இதெல்லாம் பேசுறது உண்டு.
ஹிஸ்ட்ரியில வந்துடும்ல.
அதனால் வந்து ஆமாம்
ஜார்ஜ் இருக்கும்போது இதை கொண்டு வந்தார், ஏ.கே. விஸ்வநாதன் இருக்கும்போது இந்த விஷயங்கள் செய்தார் அப்படின்ற ஒரு பெயர்கள் இருக்கு.
ஆமாம் அப்படி ஒரு பெயர் இருக்குது. அந்த சமயத்தில் வந்து எல்லாரும் புகழப்படுவாங்க. அதுக்காகத்தான் அந்த கமிஷனர் பதவி அப்படிங்கிறதான்.
இல்லை, இதில் இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம், இது வந்து எப்பவுமே வந்து நார்த் இந்தியன் ஆஃபீஸர்ஸ் வராங்க, அவங்க லாபி ஜாஸ்தியாக இருக்குன்னு சொல்லும் போது தான் சைலேந்திர பாபா கொண்டு வந்தாங்க. சைலேந்திர பாபா வந்து முழு விருப்பத்தோட வந்து திமுக அரசு கொண்டாடல.
ம்.
அவரும் வந்துட்டு சோசியல் மீடியாவுக்கு பக்காவாக வந்து வேலை செய்கிற மாதிரி வேலை செஞ்சார்.
ஆனால் அவரும் கான்ட்ரவர்சி இல்லாமல் கொண்டு போனார்.
ஆனால் அவர் வந்து கான்ட்ரவர்சி இல்லாமல் அவர் அவரோட வேலையை பார்த்துட்டு போயிட்டாரு.
ம்.
இப்போ அதே மாதிரி ஒரு தமிழக அதிகாரியை கொண்டு வரணுன்றதுலேயே ஒரு நிலைப்பாடு கொண்டு வந்ததாக ஒரு தகவல்.
இருக்கலாம்.
ம்
வெங்கட்ராமனுங்கிற போது அவர் தமிழக அதிகாரி தானே. அவர் வந்து எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயந்தான்.
ம்
பல இடத்துல தமிழ்நாட்டிலேயே முழுக்க முழுக்க ஐபிஎஸோட சர்வே வந்து முழுக்க முழுக்க தமிழ்நாட்டிலேயே பண்ணிக்கிறாருங்கிறது உங்களோட ஸ்டேட்டஸ் புள்ளி விவரங்கள் வந்து சொல்லுது.
ம்
அதன் அடிப்படையில் வந்து தமிழ்நாட்டை, அதான் தமிழ்நாட்டில் இருக்கிற போது அப்போ உங்களுக்கு ஈஸியாக ஹேண்டில் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்குது.
முக்கியமாக ரால இருந்திருக்கிறாரு.
எந்த பிரச்சனையும் எங்கே இருக்குது, தென் மாவட்டங்கள் என்ன பிரச்சனை, மேற்கு மாவட்டங்கள் என்ன பிரச்சனை, வட மாவட்டத்தில் என்ன பிரச்சனை அப்படிங்கிறது அவருக்கு ஈஸியாக புரியும். அப்போ ஸோ வந்து இந்த ஈஸியாக நான் ஹேண்டில் பண்ணிவிட்டு மற்ற டிபார்ட்மெண்ட்டுக்கும் ஈஸியாக கை கொடுத்து இந்த தமிழ்நாட்டு கவர்மெண்ட்டுக்கும் பிரச்சனை இல்லாமல் கொண்டு போவார் அப்படிங்கிறது தான் திமுக அரசனுடைய எதிர்பார்ப்பு. அதனால் வந்து அவர்
திமுக அரசோட எதிர்பார்ப்புன்றதை விட தமிழக மக்களுடைய ஒரே ஒரு எதிர்பார்ப்பு என்னன்னா, சட்டம் ஒழுங்கு அமைதியாக இருக்கு, நான் வெளியில போனால் சேஃபாக வீட்டுக்கு வரணும், வீட்டுக்கு போகிற போலீஸ் அதிகாரிகளுக்கும் பிரச்சனை வராமல் இருக்கு. ஏன்னா இப்போ எடுத்தோன்னே எல்லாம் போலீஸ் மேலேயே கை வைக்கிறாங்க. ஸோ அவர்களுக்கான மக்களுக்கான பாதுகாப்பை உறுதி பண்ணுற மாதிரி காவல்துறையில் பணிபுரிகிற அதிகாரிகள் எல்லாருக்குமே பாதுகாப்பை உறுதி செய்யணுன்றதான் எங்களுடைய வேண்டுகோள். மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
bluepix news உன் கண்ணில் ட்ரூத், கண்ணாடி மாதிரி காட்டும் ப்ரூஃப், நம்பிக்கையின் ஒளி, நீயும் சேரு நம்ம பக்கம் வந்தால் உண்மை.